அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது அஷ்டலட்சுமி திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா பெசன்ட் நகரில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் அஷ்டலக்ஷ்மி, மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, தனலட்சுமி. தீர்த்தம் சமுத்திர புஷ்கரணி, வங்கக்கடல் தான் தீர்த்தம். கோபுரத்தில் ஓம்கார வடிவத்தில் அஷ்டாங்க விமானத்துடன் கூடியதாக திருக்கோயில் அமைந்துள்ளது. கோபுரத்தின் நிழல் கீழே விழாதபடி கோயில் கட்டப்பட்டுள்ளது. இது தஞ்சையில் உள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பை ஒட்டியது. இங்கு ஆறு கால பூஜைகள் இத்தலத்தில் நடக்கின்றன. இங்கு முழுக்க முழுக்க நெய் விளக்குகள் மட்டுமே ஏற்றப்படுகிறது. இங்கு அஷ்டலட்சுமிகளாக அருள்பாலிக்கும் மகாலட்சுமியை வணங்கினால் சிறப்பு வாய்ந்த வாழ்க்கை அமையும். அஷ்டலக்ஷ்மிகள் அனைவருக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளது. உடல் நலம் பெற ஆதிலக்ஷ்மியையும், பசிப்பினி நீங்க தானியலக்ஷ்மியையும், தைரியம் பெற தைரியலக்ஷ்மியையும், சௌபாகியம் பெற கஜலக்ஷ்மியையும், குழந்தை வரம் வேண்ட சந்தான லக்ஷ்மியையும், காரியத்தில் வெற்றி பெற விஜயலட்சுமியையும், கல்வி ஞானம் பெற வித்யாலட்சுமியையும், செல்வம் பெருக தனலட்சுமியையும் வணங்குதல் நமக்கு நன்மையை தரும். வேண்டிய வரங்கள் எல்லாம் கிடைக்கும். இத்தலத்தில் அபிஷேகம், ஆராதனைகள், புடவை சாத்துதல் ஆகியவையும் அன்னதானம் வழங்குதலை இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முக்கிய நேர்த்தி கடனாக செலுத்துகின்றனர். அஷ்டலட்சுமிகளும் தனித்தனி சந்நிதியில் அருள்பாலிக்கிறார்கள். கடல் அருகே அமைந்திருக்கும் அழகிய திருக்கோயில் இது. பெருமாள் நின்ற கல்யாண திருக்கோலம், தாயார் ஒன்பது கஜம் மடிசார் புடவை கட்டி அருள்பாலிக்கின்றார். தல சிறப்பும் வரலாறும் சொல்கிறேன். சுமார் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட இக்கோயில் பெருமளவு பக்தர்களின் வருகையினால் நாளடைவில் சென்னையில் மிகவும் புகழ்பெற்ற கோயிலாக ஆனது. அத்தோடு சென்னை பெசன்ட் நகர் பீச் மிகவும் புகழ்பெற்றது. இந்த பீச்சுக்கு அருகில் இந்த கோயில் அமைந்துள்ளதால் பக்தர்கள் தவிர ஏராளமான சுற்றுலா பயணிகளும் இக்கோயிலுக்கு வருகை தருகின்றனர். வெள்ளி செவ்வாய் மட்டும் இந்த கோயில் கூட்டமாக இருக்காது. தினந்தோறுமே இந்த கோயில் ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். பெசன்ட் நகர் சொன்னதுமே பீச், அஷ்டலட்சுமி கோயில் தான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். எப்பயுமே கூட்டமாக இருக்கிற கோயிலில் இந்த கோயிலும் ஒன்று. ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு கிடைக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கோயில். பக்கத்துலேயே கடல், கடல் ஓரத்துலேயே கோயில், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க. சிவகங்கை மாவட்டத்தில் திருக்கொஸ்டியூர்ன்ற ஊரில் இருக்கும் சௌமிய நாராயண பெருமாள் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலை போலவே இந்த கோயிலும் அடுக்கடுக்காக கட்டப்பட்டுள்ளது. மிகவும் விசேஷம். அருமையான சலவை கற்களால் கட்டப்பட்டுள்ள இக்கோவில் உள்ள சுதைகள் மிகவும் அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. திருக்கோஷ்டியூர் பற்றியும் நம்ம பதிவு போட்டிருக்கோம், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. சகலமும் கிடைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தால். தமிழ்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் வெளி ஊர்களில் இருந்தும் இந்த கோயிலுக்கு வந்து நிறைய பேர் சுவாமியை தரிசிச்சுட்டு போகிறாங்க. நீங்கள் சென்னைக்கு வரவங்களா இருந்தால் நிச்சயம் இந்த கோயிலை மிஸ் பண்ணாதீங்கங்க. நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது நிச்சயம் நடக்கும் இந்த கோயிலில் சுவாமியை வந்து வேண்டிக்கிட்டு போனீங்கன்னா. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். நமக்கு பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிரும். கண்டிப்பாக அது சீக்கிரம் நமக்கு சரியாயிடுன்ற மன தைரியம் கிடைக்கும். பிரச்சனை சரியாகிறதுக்கு முன்னாடி நம்ம மனசுக்கு தைரியம் வந்துட்டாலே அந்த பிரச்சனை சீக்கிரம் சால்வ் ஆகிடும். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லை. கஷ்டப்படுறவங்க கிட்ட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செஞ்சு வருவோம். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே, நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.